கடுங்கூத்தாங்கத கேட்டான், கடுங்கூத்தாங்கத கத கேட்டான், கடுங்கூத்தாங்கத கத கேட்டான், கடுங்கூத்தான் காடையங்காத்தான். காட்டோட கதைய எல்லாம் கடுங்கூத்தான் தின்னு தீத்தான். தின்னுந்தீத்து பசியாராம என்னோட கதைய கேட்டான். கடுங்கூத்தான் கத கத கேட்டான், கடுங்கூத்தான் காடையங்காத்தான், கடுங்கூத்தான் கத கத கேட்டான், கடுங்கூத்தான் காடையங்காத்தான். காட்டோட கதையில் எல்லாம் கொஞ்சமும் ஈரம் இல்ல, என் வாழ்க்கை மட்டும் புதுசா அது முழுசா கோரம் புள்ள. கோரம் பார்த்து பயப்படாம கடுங்கூத்தான் கதைய கேட்டான். மிருக குணம் முகத்தில் அறிய என்ன பார்த்து கதைய கேட்டான். கடுங்கூத்தான் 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 கத கத கேட்டான், கடுங்கூத்தான் காடையங்காத்தான், கடுங்கூத்தான் கத கத கேட்டான், கடுங்கூத்தான் காடையங்காத்தான். கடுங்கூத்தான் கண்ண பார்த்து கதை ஒண்ணு நானும் சொன்ன, கடுங்கூத்தான கதைய கடுங்கூத்தான் காதில் சொன்ன. கதை கேட்ட கண்ணுக்குள்ள கண்ணீரும் பெருத்து ஓட, பெருத்து ஓடும் கண்ணீரும் வெள்ளமாகி யாராமாற. கதை கேட்ட கடுங்கூத்தான் அங்கேயே கரைஞ்சு போனா, கரைஞ்சு போன சாம்பல் எல்லாம் மேடாகி மலையா மாற. மலையில் உள்ள கடுங்கூத்தா சாம்பலாகி மறைஞ்சிருக்கான், மலையில் உள்ள கடுங்கூத்தா சாம்பலாகி மறைஞ்சிருக்கான். காட்டோட காத்துக்குள்ள கதையெல்லாம் கலந்திருக்கு, காட்டோட காத்துக்குள்ள கதையெல்லாம் கலந்திருக்கு. காலமும் கரைஞ்சு போச்சு, நேரமும் மறைஞ்சு போச்சு, பொழுதெல்லாம் பொசுங்கி போச்சு, யுகங்களும் கடந்து போச்சு. ஆத்தங்கர ஓரத்துல படுத்திருக்கு சாம்பல் மலை, சாம்பல் உள்ள ஒளிஞ்சிருக்கு கதைய காத்த கூத்தாங்கத. ஆத்தங்கர ஓரத்துல படுத்திருக்கு சாம்பல் மலை, சாம்பல் உள்ள ஒளிஞ்சிருக்கு கதைய காத்த கூத்தாங்கத. ஆத்தங்கர ஓரத்துல படுத்திருக்கு சாம்பல் மலை, சாம்பல் உள்ள ஒளிஞ்சிருக்கு கதைய காத்த கூத்தாங்கத. ஆத்தங்கர ஓரத்துல படுத்திருக்கு சாம்பல் மலை, சாம்பல் உள்ள ஒளிஞ்சிருக்கு கதைய காத்த கூத்தாங்கத, கதைய காத்த கூத்தாங்கத. காடு காற்று கதை கதையோரம் போகும் என்னுள் இசை. நன்றி. இது வந்து அதான் கடுங்குத்தான் ஒருத்தனை பார்த்தோம், அவன் சொன்ன கதை இது. படுத்து யாழ் சகோட யாழில் ஒரு பாட்டு பண்ண போகிறோம். அந்த பாட்டு வந்து பாலை நலத்துக்கான பாட்டு. நம்ம தமிழ் பண்படி அது அரும்பாலை பண், அரும்பாலை பண்ணில் வரும். ஒரு ஒரு பொழுதுக்கு ஒரு ஒரு நிலப்பரப்புக்கு ஒரு ஒரு பண் இருந்திருக்கு. பண்ணுங்கிறது இன்னியோட ஈக்குவிவலண்ட் ஆஃப் ஸ்கேல்னு சொல்லலாம். மியூசிக்கில் எப்படி இந்த இந்த செட் ஆஃப் நோட்ஸ்க்கு இந்த பர்டிகுலர் பண் அப்படிங்கிற மாதிரி முன்னாடி இசையில் இருந்திருக்கு. இப்போ வாசிக்க போகிற யாழ் வந்து ஒரு சகோட யாழ், பதினாலு நரம்புகள் கொண்ட ஒரு சகோட யாழ். அதில் ஒரு தலைவன் ஒரு தலைவியை பிரிஞ்சு ஒரு பாலை நிறத்துல பாலை நிலத்துல அவன் அவனோட தலைவியை தேடுற, அதுதான் இந்த பாட்டோட செட்டிங். இதுல நடுவுல திணைமாலை அப்படிங்கிற ஒரு சங்க இலக்கிய பாடலோட சில பார்ட்ஸ் வரும். அதுல இருந்து இன்ஸ்பயர் ஆகி தான் இந்த பாட்டு எழுதணும். காட்டுக்குள்ள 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 நான் நடக்கேன், நான் நடக்கேன், நான் நடக்கேன். மண்ணுக்குள்ள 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 முள்ளிருக்கு முள்ளிருக்கு முள்ளிருக்கு.
காட்டுக்குள்ள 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 நான் நடக்க நான் நடக்க நான் நடக்க மண்ணுக்குள்ள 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 முள்ளிருக்கு முள்ளிருக்கு முள்ளிருக்கு. வானத்துல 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 அவன் முறைக்கான் அவன் முறைக்கான் அவன் முறைக்கான். தாகத்துல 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 நான் தவிக்க நான் தவிக்க நான் தவிக்க. வந்தாற்றால் செல்லாமோ வாரிடையாய் வார்கதிராய் வெந்தார் போன்று தோன்றும் வேயத்தம் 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 வேயத்தம். வந்தாற்றால் செல்லாமோ வாரிடையாய் வார்கதிராய் வெந்தார் போன்று தோன்றும் வேயத்தம் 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 வேயத்தம்.
நான் ஜென்னி பாரதி, சொல்ல மறந்துட்டேன். Thank you, thank you so much ஒத்திசைவர டீமுக்கு. முக்கியமாக சொல்லணும்னா வேட்டை நாய்கள் நாவல் பற்றி கொஞ்சம் பகிரணும் அப்படின்னு நினைக்கிறேன். வேட்டை நாய்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நவம்பர் மாதம் வந்து ஜூனியர் விகடன்ல எழுத வந்து ஸ்டார்ட் பண்ணாரு. அது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ நவம்பர்ல தான் எண்ட் ஆச்சு. அது வந்து மொத்தமாக நூற்றி பதினோரு அத்தியாயங்கள் கொண்டது. அதோட முதல் பாகம் தான் இன்னைக்கு வந்து நம்ம வெளியிடுறோம். இது மட்டும் இல்லாம இந்த நாவல் வந்து பெரும் வாசக பரப்ப சென்று சென்றடைஞ்சிருக்கு. நரனின் எழுத்துக்கு புதிய வாசகர்கள் பெற்றுக் கொடுத்த முக்கியமான கதை தான் இந்த வேட்டை நாய்கள். இதோட ரெண்டாவது பாகம் வந்து இப்போ ஜூனியர் விகடன்ல வந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அதையும் நம்ம வந்து தொடர்ந்து வந்து ஜூனியர் விகடன் படிக்கும் போது நம்ம வந்து பார்ப்போம். இப்பொழுது விருந்தினர்களை மேடை கலைக்க ஆரம்பிக்கலாம். எழுத்தாளர் நரன் எழுதி விகடன் பிரசுரத்தின் வெளியீடாக வரும் வேட்டை நாய்கள் நாவலை வெளியிட வருகை தந்திருக்கும் இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களை மேடை கலைக்கிறேன். சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் இயக்குனர் சுதா கொங்கரா அவர்கள். முதல் பிரதியை பெற்றுக்கொள்ள வருகை தந்திருக்கும் ஊடகவியலாளர்கள் பிரதீப் மில்ராய் பீட்டர், ரமணகிரிவாசன், பாலச்சந்திர ரத்தினவேல். சிறப்புரை வழங்க வருகை தந்திருக்கும் விலங்கு வெப் சீரிஸ் இயக்குனர் பிரசாந்த் பாண்டியராஜ் அவர்கள், ரத்த சாட்சியின் இயக்குனர் ரஃபீக் இஸ்மாயில் அவர்கள், கவிஞர் ஜூனியர் விகடன் இதழாசிரியர் வெயில் அவர்கள், எழுத்தாளர் ஜூனியர் விகடன் இதழ் முதன்மை உதவி ஆசிரியர் கார்த்திக் புகழேந்தி அவர்கள், ஜூனியர் விகடன் எடிட்டர் கலைச்செல்வன் அவர்கள். கதையின் சி விழாவின் நாயகன், கதையின் நாயகன் நரன், அதுவும் கரெக்ட் தான். கதையின் நாயகன் நரன் அவர்களை வந்து அன்போடு மேலே மேடை கலைக்கிறேன்.
இப்பொழுது புத்தக வெளியீடு இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் வெளியிட, அதை பெற்றுக்கொள்பவர்கள் இயக்குனர் சுதா கொங்கரா, ஊடகவியாளர் பாலச்சந்திர ரத்தினவேல். சாரி, லைட்டா மறந்துட்டேன். அடுத்ததாக நரன் அவர்களை வந்து பேச அழைக்கிறேன். நரன் வந்து பேசுவார்.
நண்பர்களுக்கு நன்றி. இதில் எல்லாருமே வந்து எனக்கு பர்சனலாக எல்லாருமே இந்த புத்தகத்தோடையும் என்னுடைய பர்சனலாகவே வந்து எல்லாருமே தொடர்பில் இருக்கக்கூடியவங்க. வெற்றி சார் மட்டும்தான் வந்து எனக்கு இப்போ சமீபத்தில் அறிமுகமானவங்க. அது ராம், இது எல்லாருமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து எல்லாருமே வந்து இயக்குனர் ராம் மூலியமாக கிடைத்த நண்பர்கள். ஏன்னா நான் சினிமாவோ அப்படி அந்த அந்த பக்கமாக வந்து நீங்கள் வந்து என்னன்னா எனக்கு ரொம்ப தெரிந்தவங்க வந்து ராம் மட்டும்தான். ஒரு ஒரு ஆறு வருஷம் முன்னாடி வந்து இயக்குனர் ராம் நண்பர் அப்படிங்கிறதுனால எனக்கு என்னென்னா கொஞ்சம் மற்ற நண்பர்களோட பழகுறதுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஒரு இது அது பிரச்சனை அது. அதுக்கப்புறம் வந்து இந்த நிகழ்வுக்கு வந்து புத்தகத்தை வெளியிட ஒப்புக்கொண்ட இயக்குனர் வெற்றிமாறன் சாருக்கு எனக்கு ரொம்ப நன்றி. சுதா மேடம் வந்து நண்பர். ஏன்னா அந்த ரெண்டு வருஷத்தில் அவங்களோட வந்து ஒரு ட்ராவல் ஒன்று பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ரெண்டு வருஷமும் அநேக நாட்கள் நாங்கள் சந்திச்சிருக்கோம். ஸோ அதனால் வந்து அது வந்து ஒரு நட்பாக மாறிடுச்சு. ஸோ நண்பர்களாக வந்து அவங்களுக்கும் நன்றி. அப்புறம் வந்து பாலச்சந்திரன் ரத்னவேல் சார், அப்புறம் பிரதீப் சார், அவங்க ரெண்டு பேருமே வந்து என்னுடைய பாஸ். அவங்க ரெண்டு பேருமே வந்து அவங்க கீழே வந்து நான் வேலை பார்த்துருக்கேன், வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். பர்சனலாக வந்து எனக்கு என்னென்னா சில மனிதர்கள் வரும்பொழுது ரமணகிரிவாசன் சார் வரல, ராம் வரல, அவங்க அவங்க இல்லை, அவங்க வேறு வேறு வேலைகளில் இருக்காங்க. சில மனிதர்களோட வந்து எனக்கு வந்து சில மனிதர்கள் வரும்பொழுது நம்மளுடைய வாழ்க்கை வந்து வேற ஒரு ஒரு சின்னதாக தான் அவங்க வந்து டேர்ன் பண்ணி விட்டு போவாங்க. அது எனக்கு ரொம்ப முக்கியமாக இருந்தது. என்னுடைய வாழ்க்கையில் அது ஒரு முக்கியமான ஒரு பெரிய இது விஷயங்களை வந்து உண்டு பண்ணுச்சு அந்த விஷயங்கள். கிட்டத்தட்ட ஒரு பிரதீப் சார் வந்து எனக்கு ஏழு வருஷமாக தெரியும். அவர் கூட பேசிகிட்டு இருக்கேன், ஆஃபீஸில் இது பண்ணிகிட்டு இருக்கேன். பாலச்சந்திரன் சார் கூட வந்து பாலா சார் கூட வந்து ஒரு ஒரு ஐந்து வருடம் பாலா சார் கீழே நான் வேலை பார்த்தேன். அது ஒரு ரொம்ப மிக முக்கியமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். பிரசாந்த் சொன்னாப்ல, நீங்கள் வந்து எல்லாத்தையும் லிசன் பண்ணுவார். நீங்கள் வந்து என்னன்னா எல்லாத்தையுமே வந்து காது கொடுத்து கேட்கறது. ஒரு மனிதனை வந்து அவர் ஒரு வகையில் வந்து புரிந்திருப்பார். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அவரை இவர்கிட்ட இருந்து இவ்வளவு தான் அப்படிங்கிறது. அப்புறம் வந்து அவர் போக்கில் விட்டுட்டு அப்புறம் பின்னாடி பிடிக்கலாம். இன்னொன்று வந்து என்னை எதுவுமே அவர் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணதே கிடையாது, என்னை எதுவுமே கேள்வி கேட்டதே கிடையாது. அதுக்காக வந்து நல்ல பாஸ் அப்படிங்கிறது இல்லை. ஸோ அவங்ககிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள் இருக்குது. நான் இது வரைக்கும் வந்து நான் அவருக்கே கூட தோணிருக்கலாம், நீ எதுக்கு என்ன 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 எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் அந்த இடத்துல கூப்பிட்டுருக்க அப்படிங்கிற கூட அவர் நினச்சிருக்கலாம். ஏன்னா பிரதீப் சாருக்கு எனக்கு இருக்கிறது வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி, ரொம்ப ஃப்ரெண்ட்லி. நீங்கள் வந்து என்னன்னா வந்து டீ அடிக்கிறது, தம் அடிக்கிறது, அந்த டைப்பு டீ கடை. அந்த வழக்கமாக எனக்கு வந்து என்னன்னா அந்த ரூமுக்குள்ள அடைச்ச ரூமுக்குள்ள இருக்க முடியாது. ஒரு மாதிரி வந்து அந்த டீ கடை ஆள் தான் நான். ஏன்னா நாங்கள் அடிப்படையில் வந்து டீ கடை வச்சுருந்தோம். எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து என்னுடைய வருமானங்கள் எல்லாமே வந்து எங்கள் அப்பா வந்து ஒரு பதினோரு வயசில், மன்னிக்கணும், ஒரு ஒரு ஐந்து நிமிடம் மட்டும் எடுத்துக்கிறேன். எங்கள் அப்பா வந்து என்னுடைய ஒரு ஒரு ஏழு வயசில் வந்து இறந்துட்டார். ஸோ நாங்கள் வந்து ஒரு வாழ்ந்து கெட்ட குடும்பமாக விருதுநகரில் ஒரு பருப்பு மில்லெல்லாம் வச்சு, ஸோ அந்த அழிந்து போன ஒரு குடும்பம். அப்புறம் வந்து நான் வந்து ஒவ்வொரு எங்கள் மாமாக்கள் சித்திகள் எல்லாருமே வந்து தூத்துக்குடியில் இருந்தாங்க. ஸோ அப்படி தான் வந்து நான் வந்து இந்த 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 முழு ஆண்டு தேர்வெல்லாம் முடித்ததுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு எல்லாருமே இந்த சந்தோஷமாக வந்து போவாங்கல்ல, அப்படியெல்லாம் கிடையாது. ஸோ இங்கே பார்த்துக்க ஆள் இல்லாமல் வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு ஊராக சுற்றி வருவோம். நானும் எங்கள் அக்கா, என் தங்கச்சி வந்து ஒரு ஆட்டிசம் வந்து இப்போ தான் இறந்தா, ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி தான் இறந்தா. ஸோ நீங்கள் என்னென்னா தகப்பன் இல்லாத ஒரு வீடு இருக்கும்ல, நீங்கள் அதுக்கு முன்னாடி வந்து கிட்டத்தட்ட வந்து எங்கள் அப்பா வந்து ஒரு ஐந்து வருடம் வந்து படுத்த படுக்கையாக இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தோரு வயதில் இறந்து போன ஒருத்தர், கிட்டத்தட்ட இருபத்தாறு வயசு இருபத்தேழு வயசுலேருந்து வந்து உடல்நிலை சரியில்லாமலே இருந்த ஒருத்தர். ஸோ இரண்டு தலைமுறைகளாக நாங்கள் வந்து ஒரு இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களை வந்து பறி கொடுத்து நீங்கள் சொத்துக்களை இழந்து அப்படியாக வந்து ஊர் ஊராக சுற்றி கொண்டிருந்த ஆட்கள். ஸோ அப்புறம் வந்து நீங்கள் வந்து எங்கள் அம்மா வந்து எனக்கு தெரிஞ்ச அந்த ஊரில் விருதுநகர் மாதிரியான ஒரு ஊரில் வந்து முதல் முதலாக ஒரு டீ கடை ஒரு பெண் போட்டது வந்து அதுதான் நினைக்கிறேன். ஸோ தினமும் நான் வந்து டீ கடையிலேயே பிறந்து டீ கடையிலேயே வளர்ந்தது மாதிரி தான். டீ கடை தான் என்னுடைய உலகம். அங்கேயே படுத்தூங்கி கிட்டத்தட்ட பத்து மணிக்கு போகும்போது நானும் எங்கள் அம்மா சேர்ந்து போவோம். ஸோ அதுதான் என்னுடைய வாழ்க்கை. ஸோ ஒவ்வொரு உறவினர்கள் கூட நான் வந்து ஊருக்கு அதிகமாக போகவே மாட்டேன். எனக்கு வந்து என்னென்னா பிரதீப் சார் தெரியும், பிரதீப் சார் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காரு. ஸோ என்னன்னா வந்து ரொம்ப ஊருக்கு போகிறதுக்கு வந்து ஒரு மாதிரி வந்து நைட்டு போயிட்டு உடனே ஒரு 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 பத்து நிமிஷத்தில் சொந்த ஊருக்கு போயிட்டு திரும்பி வரக்கூடியவங்களாம் இருப்பாங்க. கிட்டத்தட்ட சென்னை வந்ததுக்கப்புறம் நான் வந்து நேட்டிவ்க்கே போகாமல் இருந்தேன். அது வந்து என்னென்னா கடன். நீங்கள் வந்து என்னென்னா இந்த நம்ம நம்மளுடைய ஊர்களில் இருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழ் கல்ச்சரில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, பையன் அடைச்சிப்பான் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பையன் மேலே வந்து கடன் வாங்கக்கூடிய இது இருக்கும். சரி, அவங்களையுமே பேரண்ட்ஸையுமே இது சொல்ல முடியாது. இங்கே இருக்கக்கூடிய சமூக அமைப்பு இப்படி தான் இருக்குது. ஸோ இந்த திருமண கடன்கள் இருக்குல்ல, நீங்கள் வந்து எங்கள் அக்காவுக்கு வாங்கின கல்யாண கடனை நான் என்னுடைய திருமணத்திற்கு முதல் நாள் வரைக்கும் நான் அடைச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஸோ அதில் இடையில ஒரு ரெண்டு மூணு காதல்கள்லாம் மிஸ் ஆச்சு. அது ஏன்னா வந்து இவ்வளோ கடன்காரனை திருமணம் பண்ணிக்கிறதுக்கு யாரும் இல்லை. நம்ம அறிவாக இருக்கலாம், எதா இருக்கலாம், புத்தகம் படிக்கிறவனா இருக்கலாம், அது வந்து ஓகே, நம்ம ஒரு டீ கடையில பேசுறதுக்கு ஓகேவா இருக்கும் அந்த பெண்களுக்கும் ஆண்களுக்கும். பட் அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து அது அது இல்லை, அது நம்ம ஒரு மாதிரி இந்த லைஃப் வந்து நான் இனி ஏன் இவ்வளோ கதைகள் இருக்குது அப்படின்னா, நான் வந்து ரோடு ரோடாக டீ கடை டீ கடைகளாக வந்து டீ கடை வச்சிருந்தனால இவ்வளோ கதைகள் எனக்கு தெரியும். அங்கே வரக்கூடிய மனிதர்கள் சிறு வயசுலேருந்தே வந்து ஒவ்வொரு மனிதனையும் அப்சர்வ் பண்ணுறது. ஸோ அது அதனால் வந்து தெரியும். ஏன்னா வந்து நம்ம வந்து ரோட்டுக்கே நேர்ந்து விட்ட பையன் மாதிரி வந்து அந்த மாதிரி தான் அது. ஸோ என்னால் வந்து ரொம்ப நேரம் வந்து ஒரு அறைக்குள்ளே இருக்க முடியாது. ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வந்து என்னால் அதுவே எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இறுக்கமானதாக இருக்கும். ஸோ இவங்க என்னுடைய பாஸ் எல்லாத்துக்குமே அது தெரியும், நம்ம அதை எதுவுமே இது பண்ணிக்கவும் மாட்டாங்க. ஸோ ரமணன் சார் வரல, அவங்க என்னுடைய லைஃப்பில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பர்சன். என்னுடைய புத்தகங்கள் அநேகமாக கடந்த ஏழு வருடங்களில் எழுதப்பட்ட எல்லா புத்தகங்களுமே வந்து அவருக்கு தான் நான் சமர்ப்பணம் பண்ணியிருப்பேன். அவரே வந்து பலமுறை கேட்டேன், நான் அப்படி ஒன்றுமே பண்ணலையேங்க அப்படின்ட்டு இருப்பாரு. அது வந்து எனக்கு தெரியும். அப்புறம் வந்திருந்த எல்லோருக்குமே ரொம்ப நன்றி. அப்புறம் பிரசாந்த் தம்பி வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாக அவனோட வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய கதைகள் பேசுகிறோம். இன்னொன்று வந்து நம்ம என்னென்னா கதைகள் அது வந்து நம்ம ஒரு படமாவோ அப்படியெல்லாம் ஒன்றுமே அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம கதைகள் சும்மா அப்படி பேசுவோம், அதுக்கப்புறம் போயிடுவோம், அதுக்கப்புறம் அதை பற்றி பேசக்கூட மாட்டோம். ரெண்டு வருஷம் கழிஞ்சு மூணு வருஷம் கழிஞ்சு சார் அந்த அன்னைக்கு ஒரு கதை சொன்னீங்களே அது திரும்ப நம்ம சொல்லுங்க அப்படிம்பாப்புல. ஸோ நமக்கு என்னன்னா ஒரு மாதிரி எதுக்குள்ளுமே ஒரு மாதிரி கமிட் பண்ணிக்காமலே அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கேன். நான் வந்து ஏதோ ஒரு திரைப்படமாவோ அப்படின்னா எழுதுனாலும் எழுதுவேன், அது ஒரு மாதிரி போயிட்டு இருக்கும். திடீர்னு உட்காந்து வந்து ஒரு பத்து நாள் உட்காந்து எழுதுவேன். அப்புறம் ஒரு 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 ரெண்டு மூணு மாசமா எழுதாமல் இருப்பேன். அப்புறம் கதைகளாக மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். நமக்கு வந்து வேற வேலையே கிடையாது. நம்ம வந்து கதைகள் சிந்திக்கிறது, எழுதுறது, வாசிக்கிறது, அவ்வளோதான் நம்மளுடைய வேலை. எனக்கு ஒரு ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு ஒரு ஒரு சேனலில் எனக்கு வேலை கிடைச்சது வந்து ரொம்ப நல்ல விஷயமா நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு பிடித்த வேலை அது. ஸோ என்னுடைய க்ரியேட்டிவிட்டி அதுக்கெல்லாம் எல்லாத்துக்குமே சேர்த்து வந்து அது ஒரு இப்போ இப்போ இருக்கக்கூடிய வேலையை சேர்த்து நான் சொல்கிறேன். ஹாட் ஸ்டார் அந்த மாதிரி இது கதைகள் கேட்கறது. ஸோ நம்ம நம்மளே சொல்லி சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறத விட வந்து அவங்க சொல்கிற கதைகள் கேட்கறது. ஸோ எனக்கு ரொம்ப பிடித்த வேலை, ரொம்ப அர்ப்பணிப்போடு செய்ய வேண்டிய வேலை. நீங்கள் க்ரியேட்டிவிட்டி வந்து நீங்கள் ஒரு ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு மேலே வந்து அந்த அந்த வேலையோடு வந்து நம்ம ட்ராவல் ஆகிற கஷ்டம். அதெல்லாம் புரிந்த நண்பர்கள் தான் அவங்க, பாஸ் அவங்க எல்லாருமே வந்து. அப்புறம் ரஃபீக் ரஃபீக் வந்து ரஃபீக் சொன்னது தான், அதுதான் கிட்டத்தட்ட பல வருஷங்களாக எல்லா இலக்கிய கூட்டங்களையும் பார்ப்போம், ஹலோ ஹாய் சொல்லிப்போம். ரஃபீக்கும் நம்மளை போல தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக வந்து எல்லா இலக்கிய கூட்டங்களையும் பார்க்கறது. அப்புறம் தொடர்ந்து வாசிக்கிறவர், வாசிக்கக்கூடிய நண்பர்களோடையும் சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நண்பர் அவர். அந்த விதத்தில் வந்து ரஃபீக் வந்து என்னன்னா, இதை பற்றி நாங்கள் பேச வேற வேற விஷயங்கள் பற்றி பேச ஆரம்பித்த பொழுது அந்த கதைகள் சார்ந்து நிறைய பேர் பேசுகிறாங்க. நான் வந்து நிறைய பேர் அதை பற்றி வெளியே டாக் இருக்குது, நீங்கள் அது என்ன கதை அப்படின்னாரு. அப்புறம் அவருக்கு நான் கொடுத்தேன், அந்த புத்தகத்தை கொடுத்தேன். அப்புறம் அவருமே வந்து அந்த புத்தகத்தை முழுக்க முழுக்க இல்லை, ஒரு தொண்ணூறு சாப்டர்ஸ், தொண்ணூறு அத்தியாயங்கள் அந்த மாதிரி வாசித்துக்கிட்டு இருந்தார்.
புத்தகம் வந்த நாள்ல இருந்து வாசிச்சுக்கிட்டு இருந்தாரு. நான் ஒரு ரெண்டு நாள்லயே வந்து ஒரு ஒரு கியூரியாசிட்டியில வந்து நான் கேட்டேன், ரஃபிக் வாசித்தீங்களா, எப்படி இருக்கு, உங்களுக்கு எதுவும் பிடிச்சிருக்கா அப்படின்னு. ஏங்க என்னங்க நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்குங்க அப்படின்னாரு. நான் அதுக்கப்புறம் தான் அவர்கிட்ட ரிவீல் பண்ணேன், நீங்கள் வந்து எனக்காக பேச முடியுமா, அந்த மாதிரி ஒரு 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 இது ஒன்று வைக்கலாம் அப்படின்ற ஒரு புத்தக வெளியீடு ஒன்று வைக்கலாம் இருக்கேன் அப்படின்ட்டு. நிச்சயமா பேசுகிறேன் அப்படின்னாரு. அது நிச்சயமாங்கிறது வந்து நான் அதுக்கப்புறம் ஒரு பத்து அழுத்தம் கொடுத்த அப்புறம் நான் பேசலாம் மாட்டேங்க, வந்து எனக்கு பேச வராது, நான் உங்ககிட்ட நேரடியாக சொல்கிறேன் அப்படின்னாரு. என்கிட்ட நேரடியாக சொன்னார். என்கிட்ட நிறைய அது அதனுடைய எனக்கு என்னன்னா வந்து நீங்கள் நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறத விட அதில் என்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் நான் சொல்லணும் அப்படிங்கிறத நான் நினைப்பேன். ஏன்னா அது என்னை சரி பண்ணிக்கிறதுக்கு, இதுக்கு அடுத்த சாப்டர்ஸில் சரி பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு தீவிரமான ரொம்ப இலக்கியவாதியாக அப்படி ஒன்று நம்ம அறியப்பட்டு இந்த மாதிரியான கதைகள்லாம் எழுத முடியுமா அப்படிங்கிற ஒரு ஒரு இது இருந்துகிட்டே இருந்தேன். ஏன்னா இது மாதிரி பராரின்னு ஒன்று எழுதினேன், ஏழு கடல் ஏழு மலைன்னு வந்து விகடனில் ஒன்று எழுதி அது பராரிங்கிற பேர்லையும் வந்திருக்கு. சுதா மேடம் கூட பேசுனது வந்து அதுலேருந்து ஒரு கதை தான். அந்த அதுலேருந்து அந்த ரெண்டு ஸ்கிரிப்டில் ஒரு ஸ்கிரிப்ட் வந்து அந்த கதையிலேருந்து. இப்போ என்னன்னா இது வந்து எனக்கு என்னன்னா அப்படின்னா இப்படி இது இது ஒரு கமர்ஷியல் அப்படியெல்லாம் கிடையாது. இது இது ஒரு இது ஒரு இது ஒரு வகையான எழுத்து. இது வந்து என்ன அப்படின்னா ரொம்ப தீவிரமா ரொம்ப குறிப்பிட்ட ஒரு குறைவான வாசகர்களை மட்டுமே மையப்படுத்தியோ இல்லாட்டி வந்து ரொம்ப தீவிர இலக்கியவாதிகளை மட்டுமே மையப்படுத்தாம அவங்க முதல் என்கிட்ட சொன்னது வந்து இப்படி ஒன்று எழுத முடியுமா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து, ஏன்னா இதனுடைய வாசகர்கள் யாரா இருப்பாங்கன்னா ஒரு ஆட்டோ டிரைவரா இருப்பாரு, ஒரு டீ கடையில் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, இல்லை ஒரு ஒரு ரொம்ப எளிய மனிதர்களாக இருப்பாங்க. அவங்க அவங்களுடைய உலகம் வந்து அவங்களுக்கு தெரிந்த மாதிரியான ஒரு லாங்குவேஜில் நீங்கள் சொல்லணும், அவங்களுக்கு தெரிந்த மாதிரி அவங்களுக்கு புரிந்த மாதிரியான ஒரு லாங்குவேஜில் சொல்லணும். இல்லாட்டி அது வந்து டோட்டலாகவே வந்து அவங்களுக்கு கன்வே ஆகவே ஆகாது, அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு புரியவே புரியாது, அந்த வேர்ல்டே புரியாது. நீங்கள் இலக்கியத்தில் எழுதுகிற மாதிரி எழுதிடக்கூடாது அப்படிங்கிறத அவங்க சொன்னது. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு சாப்டர்ஸ் வந்து நான் எழுதி அனுப்புனேன், இது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அவங்க எந்த மாற்றமுமே பண்ணலை, ரொம்ப கரெக்டாக இருக்குது, நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னாங்க. நான் எனக்கு என்னன்னா ஒரு ஒரு இதழில் நான் எழுதுறத ரொம்ப பெருமையாக உண்மையிலேயே நினைக்கிறேன். நான் எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க விகடன்ல இருந்து. இது ரெண்டாவது வாய்ப்பு. ஏன்னா நான் கரெக்டாக வந்து ஏழு கடல் ஏழு மலை முடித்த உடனே வந்து இது ஆரம்பிச்சது. ஸோ இந்த வாய்ப்பு வந்து முழுக்க முழுக்க வெயில் மூலியமாக மட்டும்தான் எனக்கு கிடைச்சது, நண்பர் அவர். ஏன்னா வெயில்கிட்ட தான் அந்த கதைகள் சொன்னேன் நான், இந்த மாதிரி வந்து இது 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 இப்படி இப்படி இருக்கும்டா அப்படின்ட்டு. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, நீ இதை எனக்கு எழுதி கொடு முத அப்படின்னா. அப்படி ஏன்னா நான் முழு கதையுமே சொல்லுவேன். நீங்கள் வந்து எனக்கு நமக்கு வந்து என்னன்னா கேட்குற காதுகள் தான் வேணும் நமக்கு, அவ்வளோதான். நம்ம வந்து உட்காந்து கதை பேச ஆரம்பிச்சோம்னா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வந்து பேசிக்கிட்டே இருப்போம். இரவுகள் அந்த நேரங்கள் தெரியாது. ஏன்னா வெயில் வந்து எனக்கு ஒரு பதினைந்து வருட கால நண்பர் அவர். அப்புறம் வந்து கார்த்திக் புகழேந்தி பற்றி சொல்லணும். கார்த்திக் புகழேந்தி வந்து அந்த கதையை வந்து முதல் முதலாக வாசிக்கக்கூடிய நபர் மட்டுமே இல்லை. நான் இடையில ஒன்று ரெண்டு இடங்கள்லாம் தவறு பண்ணியிருப்பேன். நீங்கள் வந்து என்னன்னா ஒரு கேரக்டரோட பேர்களெல்லாம் கூட மாற்றி எழுதியிருக்கேன் நான். அது எல்லாத்தையுமே கார்த்திக் தான் ஞாபகம் வச்சு எனக்கு வந்து சொல்லுவா, அப்படி இல்லை இல்லை நீங்கள் அந்த இடத்துல இப்படி இருக்கும், இந்த கேரக்டர் இப்படி பண்ணாதீங்க அப்படிம்பாப்புல. இல்லை கார்த்திக் இது பண்ணோம், பட் இது வந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்து நீங்கள் ஹீரோ அப்படி அப்படி இல்லை கார்த்திக், இந்த கேரக்டர் இப்படி தான், சில நேரம் இப்படி இருப்பான், சில நேரம் அப்படி மாறுவான், எல்லா மனிதனுக்குள்ள ஒரு இயல்பு ஒன்று இருக்கும்ல அப்படின்னா. அப்புறம் அவர் ஒரு கட்டத்தில் வந்து அவருக்கு இல்லை இல்லை இது ஓகே, இது கரெக்டாக இருக்குது அப்படின்னாப்புல அவரே வந்து ஒரு கட்டத்தில் வந்து இல்லைங்க நீங்கள் இப்படி பண்ணா இது நல்லா இருக்கு, இந்த மாதிரி பண்ணுங்க அந்த மாதிரி பண்ணுங்க. அப்புறம் வந்து நீங்கள் சில, ஏன்னா அவரும் அதே நேட்டிவிட்டிங்கிறதுனால வந்து அவருக்கு ரொம்ப இயல்பாகவே அந்த மொழி சார்ந்த சில விஷயங்கள்லாம் வந்து நான் வந்து பிரிண்ட்ல பார்க்கும்போது பார்ப்பேன், சில வார்த்தைகள்லாம் கூட மாற்றிருப்பார். ஏன்னா அவர் அவருக்கு அந்த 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 புழங்கு மொழி தெரியுங்கிறதுனால அதெல்லாம் மாற்றிருந்தார். அது ரொம்ப அது நான் எழுதுனதை விட ரொம்ப அழகாக வந்திருக்கும் அந்த இடங்கள் வந்து. ரொம்ப நன்றி கார்த்திக். அதுக்கப்புறம் விகடன் நண்பர்கள், இதை எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த கலைச்செல்வன் சார், அதுக்கப்புறம் வந்து ஓவியர் ஹாசிப் கானை நான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் கிட்டத்தட்ட அந்த எழுத்துக்கு சம அளவில் வந்து அந்த ஓவியங்கள் ரொம்ப ரொம்ப ஈடு செய்து கொடுத்தது. அதை வந்து மேலும் ஒரு படி வந்து உயர்த்தி கொடுத்தது. ஹாசிப் கானுக்கு என்னுடைய நன்றிகள். அப்புறம் அந்த தலைமை வடிவமைப்பில் இருக்கக்கூடிய பாண்டியன் சார், மற்ற எல்லோருக்குமே என்னுடைய நன்றிகள். ஜூவியோடைய டீம் எல்லாருக்குமே, விகடன் டீம் எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள். வந்திருந்த நண்பர்கள், வாசகர்கள் எல்லோருக்குமே என்னுடைய நன்றி, அன்பு. விருந்தினர்கள் எல்லோருக்குமே வந்து சிறப்பிக்கக்கூடிய ஒரு நேரம். எனது நண்பரும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், மாவீரன் படத்துடைய ப்ரொடியூசர் அவங்க. என்னுடைய அது எல்லாத்தையும் தாண்டி வந்து என்னுடைய நண்பர் அவர் வந்து ராம்சார் மூலியமாக கிடைத்த நிறைய நண்பர்களில் எனக்கு வந்து அருண் விஸ்வா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நண்பர். அருண் விஸ்வாவை வந்து அங்கே சிறப்பு செய்யும்படி வந்து கேட்டுக்கொள்கிறேன். ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாப்பா. இது அப்புறம் பிரவேகா அந்த டீம் நீ மீதி சொல்லியிருப்பா அவங்களுக்கு எல்லாத்துக்கும். நீங்கள் சொல்லுங்க பிரதீப் சார்.
ஆஹ் இப்பொழுது ஒத்த சுவரு குழுவினர்களுக்கு பிரதீப் மில்ராய் மற்றும் கீர்த்தி.
ரொம்ப சிறப்பாக வந்து எனக்காக வடிவமைத்து கொடுத்த ஆஹ், என்னுடைய நண்பர் ஜெனி பாரதி அவர்களுக்கு சிறப்பு செய்ய பிரதீப் சாரை கூப்பிடுறேன்.